திருவண்ணாமலை மாவட்டம் மஹாளய அமாவாசையை முன்னிட்டு ஐய்யங்குளக்கரையில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபாடு செய்த ஆயிரக்கணக்கான மக்கள். திருவண்ணாமலை ஐய்யங்குளக்கரையில் மஹாளய அமாவாசையை முன்னிட்டு இன்று ஆயிரக்கணக்கானோர் தங்களது முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபாடு செய்தனர். ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதம் வரும் அமாவாசையை மிகவும் சிறப்புடையதாகும். இந்த அமாவாசையை மஹாளய அமாவாசை என்று அழைப்பார்கள். மஹாளய அமாவாசையன்று தங்களது முன்னோர்களுக்கு ஆறு, குளம் மற்றும் கடற்கரைகள் ஆகிய நீர்நிலைகளில் எள் தர்ப்பணம் செய்து வழிபடுவது மிகவும் சிறப்புடையதாகும். அந்த வகையில் இன்று மஹாளய அமாவாசையொட்டி ஆயிரக்கணக்கானவர்கள் திருவண்ணாமலையில் உள்ள ஐய்யங்குளக்கரையில் தங்களது முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபட்டனர். அதிகாலை முதல் திருவண்ணாமலை ஐய்யங்குளக்கரையில் ஆயிரக்கணக்கானோர் தங்களது முன்னோர்களுக்கு தேங்காய், பழம், வெற்றிலை, பாக்கு மற்றும் காய்கறிகளை படைத்து தங்களது முன்னோர்களுக்கு எள் தர்ப்பணம் செய்து வழிபட்டனர்.
நம்மலாம் பார்க்கல, நம்மளாம் பார்க்கல.
அவருக்கும் பயன்படுத்த வேண்டாம், யாருக்கும் யாருக்கும் பயன்படுத்த வேண்டாம்.
பரமேஸ்வர பிரியத்தீர்த்தம் அபவித்ர பவித்ரோ
பொருளை எடுத்துட்டு போயிட்டு கோவில்ல வைக்கணும்.
புண்டரீகாட்சம்.